இங்க கலெக்டர்ல இருந்து எல்லாருமே
எல்லா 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 ஜாப்லேயுமே இருக்கிறாங்க, இருந்தாங்க.
வெளியே இருக்க மக்களோட பார்வை அப்படின்றது எப்படின்னு இருக்கு? இந்த தலப்பாகையா இருக்கட்டும், இங்க இருக்க இந்த கிராமத்தின் மீது வெளியே இருக்கக்கூடிய மக்களோட பார்வை எப்படி இருக்கு?
வெளியில் இருக்க மக்கள் வந்து இது அப்படியே ஒரு ராஜ குடும்பத்தை சேர்ந்த மாதிரி நினைக்கிறாங்க. அந்த மக்கள் வந்து பொதுவாகவே நல்லா ராயலாக இருக்கிறாங்க. ஜாதி மத வேற்றுமை இல்லாமல் நல்லா மனுஷ மக்கள் நல்லா நல்லா யதார்த்தமாக பழகுறாங்க, வைக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க விமர்சனம் பண்ணுறாங்க.
ம். ஆமா, அதான் நீங்க சொன்னதுதான், எல்லாருமே ஆடம்பரமா இருக்காங்க.
ம். ம். ஜாதி ஜாதி வேற்றுமை கிடையாது.
இன்னும் குறிப்பா இல்ல குறிப்பா நிறைய பணம் வசதிகள்லாம் இருக்கு அப்படின்ட்டுலாம்.
அது அவங்கவுங்க வசதி. இப்போ எப்படின்னா, தெய்வம் இருக்கு திருமேனியோட இருக்கிறப்ப எப்படின்னா, இந்த உலகம் வந்து அழிவை நோக்கி போயிட்டு இருக்குன்னு அவங்க உத்தரவு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ தான் இந்த சுனாமி பூகம்பமாக வந்துச்சுல, அந்த கூரை விட அவங்க வந்து செலெக்ஷன் பண்ண ஒரு நோக்கமே என்னென்னா, இப்போ இந்த கூரை இந்த கட்டடம் இடிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த கூரை என்ன ஆகும்?
இல்ல
இப்படியே கீழே இறங்கும். இந்த கூரை இருக்குன்னா அந்த கூரை டக்குன்னு இப்படி கீழே இறங்கிடும். இறங்கிச்சுன்னா வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு சேதாரம் இருக்கா?
இல்ல
அதனால தான் அந்த கூரைங்கிறத தெய்வம் வந்து எடுத்து வச்சாங்க. அப்போ அவங்க அந்த ஒவ்வொரு ஜீவனும் வந்து பாதுகாப்பாக இருக்கணுன்றது தான் அந்த கூரையை எடுத்து வச்சது. அப்போ இந்த இந்த எல்லை வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு பாறையான பூமி, சுற்றிலும் இருக்கிறது பூரா பாறைகள் தான். அப்படி ஒன்று இங்கே வந்து பூகம்பம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருக்காது. ஆனால் வெளியில் வந்து அப்படி கிடையாது. உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் சென்னையில் எடுத்துக்கிட்டுன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கும். போரூரில் ஒரு பில்டிங் இடிச்சாங்க தெரியுங்களா?
ஆமாங்க.
அந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது அடி எண்பது அடி என்னமோ கான்ட்ராக்ட்னு கேள்விப்பட்டேன். நம்ம இந்த லைனில் இருக்கிறோம் ஓரளவு சும்மா தோராயமாக சொல்கிறேன் நான், இது வந்து முடிவும் கிடையாது. அப்போ எண்பது அடி கான்ட்ராக்ட் எடுக்கிறப்ப அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எண்பது அடி எடுத்தாலும் களியாக வந்துட்டுருக்கு. அவன் லாஸ் ஆன பரவாயில்ல, நூறு அடி வரைக்கும் எடுத்துட்டான். நூறு அடி அடிக்கு எடுத்து அப்பம் களி பில்டிங்கை கட்டி ஃபினிஷிங் பண்ணிட்டேன். பில்டிங் சிங்க் ஆயிடுச்சு. என்னாச்சு? இப்போ டோட்டலாக இடிச்சிட்டாங்க. அது மாதிரி வந்து நம்ம எளிமையாக விரும்பின இப்போ இதில் மாடி மேலே மாடி கட்டுறது கிடையாது.
இந்த
அப்படின்றப்ப சேஃப்டி தானே. இப்போ இந்த இந்த செவர் இடிஞ்சிருச்சுன்னா அந்த கொட்டை ரெண்டு டக்குனு கீழே தரையில் குத்திரும். உள்ளே இருக்க யாருக்கும் எந்த பாதுகாப்பு இல்லை, பிரச்சனை.
மக்கள் வினோதமா பாக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களே, இந்த தலப்பாகையா இருக்கட்டும்
வெளி வெளி ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வந்து ராஜா கலையாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு இதனுடைய அடிப்படை தெரியாது. அது தெரிஞ்சுன்னா அவங்கள அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அது மாதிரி மக்கள் நிறையா இருக்காங்க. கர்நாடகா, ஆந்திரா, எல்லா மாநிலத்துலேயும் இருக்கிறாங்க.
இங்க இருக்காங்க.
ம்.
தமிழ் மக்கள் கம்மின்றாங்களே
ஜாதி மதம் இல்லை, இங்கே வந்து தமிழ் தானே கற்றுக்குறாங்களே அவங்க. தமிழ் வந்து இங்கே வந்து கற்றுக்குறாங்க எல்லாருமே.
கத்துக்க.